Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம Pothys வந்திருக்கோங்க. Pothysல ஆடி தள்ளுபடி ஆரம்பிச்சாச்சுங்க. 5லேருந்து 50% தள்ளுபடியோட செம செம கலெக்ஷன்ஸ் இறக்கியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம போய் ஒரு ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நேராக போத்தீஸ்குள்ளே போய் இன்றைக்கி ஒரு செட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா மால்குடி சாரீ கலெக்ஷன்ஸ். ஸோ அவ்வளோ சாஃப்டாக ஸ்மூத்தாக அப்படியே முட்டைத்தோல் மாதிரி அப்படியே மடிஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க இந்த மால்குடி சில்க். ஸோ இது கட்டணும் அப்படின்னா ஈஸி டு வியராக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. ஸ்டஃப்போட குவாலிட்டி செமையாக இருக்குது. 395 தான். இதுலேயும் உங்களுக்கு 10% ஆடி சேல் தள்ளுபடிங்க. ஸோ உங்களுக்கு 50 ருபீஸ் கிட்ட டிஸ்கவுண்ட் வரும். 350க்கு இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே வந்து ஒரு பெஸ்ட்டான ஆஃபருங்க. நல்ல சாரீ கலெக்ஷன்ஸ் குவாலிட்டி சூப்பராக இருக்குது. டச் பண்ணி பார்க்கும்போது பயங்கர சாஃப்ட், நீங்கள் ஈஸி டு வியராக இருக்கும். நம்ம கட்டும் போது கடகடன் நம்ம வந்து வெளியே போகிறோம் அப்படின்னா கடகடன் சாரீ கலெக்ஷன்ஸை நம்ம கட்டிக்கலாம். எனக்கு இந்த பாந்தினி சில்க் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. அதில் இந்த மெரூன் கலர் என்னோட ஃபேவரட்னு சொல்லலாம். ஸோ பாந்தினி டிசைனை எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதுலேயும் இந்த மால்குடி சாஃப்ட் சில்கில் இந்த பாந்தினி டிசைன் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. 395 வருதுங்க. ஸோ 10% டிஸ்கவுண்ட் அப்படிங்கும்போது உங்களுக்கு 50 ரூபா வந்து 49 ரூபாலேருந்து 50 ரூபா உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் ஆகி 355 ரூபாய்க்கு இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நார்மலாக நம்ம வந்தோம்னா 395 கிட்டத்தட்ட 400 ரூபா போட்டு எடுக்கணுங்க. இந்த ஆடி தள்ளுபடியில் நீங்கள் இது எல்லாத்தையுமே 350 ரூபாய்க்கு 50 ரூபா டிஸ்கவுண்ட்டில் இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஒரு செமையான ஒரு டீல் தான். ஸோ இந்த சாரியும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அழகான ப்ளூ. ஸோ ஸ்டஃப் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வழுக்கிட்டு போகுது. அந்தளவு பயங்கர சாஃப்ட்டுங்க. நீங்கள் ப்ளீட்ஸ்லாம் எடுக்கும்போது ஈஸியாக உங்களுக்கு மடிஞ்சு கொடுக்கும். பாருங்கள், இது உங்களுக்கு 395 தான். அதில் 10% டிஸ்கவுண்ட்னு போட்டிருக்காங்க. ஸோ எனக்கு பிடிச்ச சாரீஸுங்க இந்த வெரைட்டிலாம். இதிலே க்ரீன் இருக்குது பாருங்கள். ஃப்ளாரல் டிசைன் வேணும்னா ஒயிட் பேக்ரவுண்டோடு இருக்குது. நீங்கள் வந்து ஆஃபீஸ் கட்டிட்டு போகிறீங்க, லைட் ஷேட்ஸ் வேணும், டார்க் ஷேட்ஸ் வேணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த பேட்டர்ன்லாம் நீங்கள் எடுக்கலாம். ஆஃபீஸ் வேராக ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் ரெகுலர் வேராக நம்ம வீட்டில் கட்டுறோம், ரொம்ப சாஃப்டாக வேணும், திக்கான இருக்கணும். நம்ம பூனம்லாம் வந்து பூனம் ஷிஃபான்லாம் கண்டிப்பாக கொஞ்சம் டிரான்ஸ்பரன்சி இருக்கும். எனக்கு சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இருக்கக்கூடாது, சாஃப்டாக இருக்கணும்னா நீங்கள் இந்த மாதிரி மால்குடி எடுக்கலாம். எனக்கு இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. இந்த மாதிரி பொதுவாக வந்து மல்மல் ஸ்டஃப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டனாக இருக்கும். இது கொஞ்சம் உங்களுக்கு வந்து நல்லா திக்கனாக இருக்கனால சுத்தமாக டிரான்ஸ்பரன்சியே இருக்காதுங்க. நீங்கள் ஃப்ளோட்டிங் விட்டு கூட நம்ம வியர் பண்ணிட்டு போகலாம். நல்லா உடம்போட ஒட்டி உங்களுக்கு வந்து ஃபேட்டாகவும் காட்டாது. இதில் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு அந்த ரேஞ்சஸ் தாங்க. 380, 390 அந்த ரேஞ்சஸ் தாங்க. பில்லிங் அந்த ரேட்டோட உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்ங்க. நான் 5% நினச்சேன், 10%னா செம செம செமையான ஒரு ஆஃபர் தான். ஸோ பாருங்கள், அந்த பாந்தினிலே க்ரீன் இருக்குது. நம்ம ஏற்கனவே வந்து இந்த கலர் பார்த்தோம். இதில் பார்டர் மட்டும் உங்களுக்கு ஷேடு மாறக்கூடிய இந்த பேட்டர்ன் இருக்குது. ஸோ இதெல்லாம் நல்லா இருக்குங்க சாரீஸ். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இன்றைக்கி பார்க்குற இந்த மால்குடி கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். ஹேங்கர் செட்டில் ஒரு ஹேங்கரை வந்து 4ஆக டிவைட் பண்ணி இங்கே போட்டிருக்காங்க. நம்ம அப்படியே ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த 3 செட்டையுமே ஃபுல்லாக பார்த்துருவோம்.
இதெல்லாம் செம்மையாக குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. என்னோடய ஃபேவரட் இதுதான். ஸோ பார்டர் மட்டும் வேறு கலரில் வரக்கூடிய பேட்டர்னும் இருக்குது. பார்டர் மட்டும் உங்களுக்கு இதே டிசைன் வந்து பார்டர் மட்டும் வேறு மாதிரி வர மாதிரி. ஸோ அந்த மாதிரி எனக்கு கான்ட்ராஸ்ட் பார்டர் வேணும்னா நீங்கள் அந்த சாரீ எடுக்கலாம். எனக்கு வந்து இந்த பாந்தினி டிசைனே வர மாதிரி சிம்பிளான லுக்கில் இருக்கக்கூடிய இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த சாரியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடுது. ஸோ எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஃபேவரட்டான சாரீ இதுதான். உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த கலர் பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த ஹேங்கர்லேயே வந்து அடுத்த செட் பின்னாடி பார்க்க வந்துட்டேன். எனக்கு பர்சனலாகவே ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க இந்த ஸ்டஃப்பு. இதில் டிசைன் பாருங்கள். ஸோ நிறையா நியூ டிசைன்ஸ் இருந்துச்சு. இப்போ மால்குடி அப்படின்னா அதில் ஒரு 10-20 சாரீ இல்லாமல் ஒரு 50-100 சாரீங்க அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஸோ அஸ் அ சாரீ ரிவ்யூவராக ரியல் ஃபேக்ட் நம்ம சொல்லணும் அப்படின்னா pothys பொறுத்த வரைக்கும் குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சுங்க, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அடுத்து நிறையா வெரைட்டிஸ் இருக்குங்க. ஸோ ஒரு பேட்டர்ன் இதில் இப்போ ப்ளூ பார்த்தோம் இல்லையா, ரெட்டு செம்மையாக இருக்குது பாருங்கள். ஸோ நம்ம ஒரு விஷயம் ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீ பார்க்குறோம் அப்படின்னா அதில் வந்து எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து நிறையா வெரைட்டிஸ் பார்க்கணும், நான் வந்து ரொம்ப செலக்டிவான ஆளுங்க, நல்லா தேடி செலக்ட் பண்ணி எடுப்பேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக pothys வந்து எடுக்கலாம். குவாலிட்டி ஸ்டஃப் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குவான்டிட்டிஸ் நிறையா இருக்குங்க. குவாலிட்டியும் நிறையா இருக்குது, குவான்டிட்டியும் நிறையா இருக்குது. ஸோ இதெல்லாம் பாருங்கள், நீங்கள் ரெகுலர் வேருக்கு தாராளமாக இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் எடுத்து வியர் பண்ணலாம். இதெல்லாம் மால்குடி சாரீ கலெக்ஷன்ஸ். இதில் பாருங்கள் லைட் ஷேடடும் இருக்குது. பட் எனக்கு லைட் ஷேடை விட இந்த பேட்டர்னில் டார்க் ஷேட் ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த டிசைன் நம்ம பார்த்தோம்ல, இந்த டிசைனில் எத்தனை கலர்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த ப்ளூ ஏற்கனவே பார்த்தோம், அதில் இன்னொன்று இருக்குது, க்ரீன் இருக்குது பாருங்கள். அதுலேயே அழகான ஒரு நவாப்பழ கலர், கத்திரிப்பூ கலர் சொல்லுவாங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இந்த pothys வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொரு செட் கலெக்ஷன்ஸாக ஒவ்வொரு பேட்டர்ன் ஆஃப் கலெக்ஷன்ஸாக நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எந்தெந்த ஷாப்பில் வீடியோஸ் வேணும் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோஸ் ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி நம்ம போத்தீஸில் மால்குடி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும், ஒர்க் சாரீஸ் வேணுமா, பட்டு சாரீஸ் வேணுமா அப்படின்றத, என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் வேணும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறது ஸ்பெசிஃபிக்காக மால்குடி சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ரெட்லேயே பாருங்கள், இதுவும் பாந்தினி பேட்டர்ன் தான். எனக்கு அந்தளவு பிடிக்கலன்றனால அதை ஸ்கிப் பண்ணிட்டேன். இது ஒரு மாதிரி நிறையா குட்டி குட்டி சர்க்கிள்ஸ் வர மாதிரியான பேட்டர்னாக இருந்துச்சு. ஸோ எனக்கு பிடிச்ச பேட்டர்ன் எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் அழகாக இருக்குது பாருங்கள், நல்லா ட்ரெண்டியான ஒரு லுக்கில் இருக்குது, மாசாக இருக்குங்க. இந்த சாரியோட ரேட் எவ்வளோன்னு பார்த்துட்ருக்கேன். எல்லாமே உங்களுக்கு ஒரே ரேட் தாங்க, பெரிய டிஃப்ரென்சஸ்லாம் ஒன்றும் இல்லை. 395, 385 அந்த மாதிரி ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. நம்ம low variety of saree collections பார்த்துட்ருக்கோம். லோ ரேஞ்சிலையும் போத்தீஸில் இருக்குங்க அப்படின்னு. ஏன்னா நான் வந்து ஒரு மித்து வச்சுருந்தேன், எங்கள் போத்தீஸ்னால் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ இன்றைக்கி வந்து பார்க்கும்போது லோ ரேஞ்சஸ்லேயுமே போத்தீஸில் நிறையா கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இது அந்த பாந்தினி பேட்டர்ன் ஆஃப் சாரீஸ் தான் மால்குடியிலேயே. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னும் இந்த ஒரு செட் இருக்குது, அதையும் நம்ம பார்த்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், கொஞ்சம் டார்க்கர் ஷேடு வித் பார்டரோட இது பாருங்கள், டார்க் க்ரீன் பாந்தினிலே வந்து நிறையா மால்குடி வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஸோ இந்த பாந்தினி டிசைன், அதுக்கப்புறம் இக்கட் டிசைன், பட்டோலா, அதுக்கப்புறம் போச்சம்பள்ளி, அப்புறம் வந்து கலம்காரி டிசைன், இதெல்லாம் வந்து எல்லா ஸ்டப்ஸ்லேயும் வந்துருச்சுங்க. பூனம் சாரீஸில் பார்த்தோன்னா அந்த டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கிரேப்பில் பார்த்தோன்னா வச்சுருக்காங்க. சில்க் சாரீ, டசரு, அதுக்கப்புறம் எல்லா வெரைட்டிஸ்லேயும் கொண்டு வந்துட்டாங்க. வாரணாசியில் எல்லாத்துலேயுமே வந்து கொண்டு வந்துட்டாங்க. அந்த ஷிபோரி பிரிண்ட்டாக இருக்கட்டும், மல்மல்ல தான் இருக்கும் இல்லைங்க. இப்போலாம் எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ்லேயும் வர ஆரம்பிச்சிருச்சு. பூனமில் கூட வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த மாதிரி மால்குடியில் வந்து இந்த வாட்டி பாந்தினி கொண்டு வந்தது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ புதுமையான டிசைனாக சூப்பராக பிடிச்சிருந்துச்சி எனக்கு. அடுத்த சாரீ பார்க்கலாம். லைட் ஸ்கை ப்ளூ இருக்குது பாருங்கள். ஸோ அடுத்த சாரீ கொஞ்சம் பொறுமையாக ஒவ்வொன்றா எடுத்து பார்க்கணுங்க. ஹேங்கர் கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் அதுதான், நமக்கு ரொம்ப பொறுமை இருக்கணும். ஒவ்வொரு சாரியாக நம்ம எடுத்து எடுத்து பார்த்து பெஸ்ட்டு சாரீஸ் நம்ம எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், பார்டர் வச்ச மாதிரி இருக்குது. ஸோ நீட்டாக ப்ளீட் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ரெகுலர் வேருக்கு நம்ம கட்டுற மாதிரியான சாரீ கலெக்ஷன்ஸ். ஸோ ரொம்ப சாஃப்டாக இருக்கணும், எனக்கு வந்து அப்படியே கெட்டுறதுக்கு ஈஸியாக ப்ளீட்ஸ் வந்து மடிஞ்சு விழுகணும் அப்படின்னா நீங்கள் இந்த சாரீ வெரைட்டிஸ் எடுக்கலாங்க, மால்குடி வெரைட்டிஸ். ஸோ மால்குடியிலே நம்ம நிறையா வெரைட்டிஸ் பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து அப்படியே முட்டைத்தோல் மாதிரி மடிஞ்சு கொடுக்கக்கூடிய இந்த மால்குடி கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்த்துருக்கீங்க. நிறையா வந்து பாந்தினி டிசைன் இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இந்த மெஹந்தி டிசைன் கொச்ச கொச்ச கொச்சன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அதுவும் நிறையா இருந்த மாதிரி இருந்துச்சு. அடுத்து இந்த டிசைன் பாருங்கள், நல்லாயிருக்கு. டிஃப்ரெண்ட்டாக ரெகுலர் வேர் சாரீஸ் மாதிரி. இதில் நம்ம கிரேப்லாம் பார்த்துருக்கோம், அந்த டிசைன் இது. இதுவும் பாந்தினி. ஸோ அடுத்த சாரீ எடுத்து பார்ப்போம். இது ஒரு டிசைன், ஃப்ளாரல் டிசைன். அடுத்து என்ன இருக்குன்னா, ஸோ இந்த பாருங்கள், இதுவும் ஒரு ஃப்ளாரல் டிசைன் தான். ஸோ இது பாந்தினி டிசைன். இது நல்லா அந்த மெஹந்தி டிசைன் மாதிரி கொச்ச கொச்ச டிசைன். ஸோ இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த மாதிரியான வெரைட்டிஸ்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம மால்குடி சில்க் கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். இந்த மாதிரி ஒவ்வொரு வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ, ஒவ்வொரு பேட்டர்ன் ஆஃப் சாரீஸ்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம Assalta Vaangalam Vaanga, கலக்கல் கலெக்ஷன்ஸ் ரெண்டு சேனலுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம Pothys கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். நாளைக்கு வேறு கலெக்ஷன்ஸோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Tata, bye, see you.